திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் கொழுமம் ரோட்டில் கோழி தீவனங்களை ஏற்றிக்கொண்டு வந்த லாரி ஒன்றின் கூரையில் பொருத்தப்பட்டிருந்த தகரம் கிழிந்த நிலையில் இருந்தது. அதனால் அந்த தகரம் பிற வாகன ஓட்டிகளின் மீது விழும் அபாயத்துடன் தொங்கிக் கொண்டிருந்தது. இது பொதுமக்களுக்கும் சாலையில் பயணம் செய்த பிற வாகன ஓட்டிகளுக்கும் அச்சத்தை ஏற்படுத்தியது. சம்பவத்தை கவனித்த பொதுமக்கள் லாரியை நிறுத்தி இதைப் பற்றி கேட்க முயன்றபோது அந்த லாரியின் டிரைவர், "நீ என்ன கலெக்டரா? நான் அப்படித்தான் ஓட்டுவேன்" என பொறுப்பற்றவையாகவும் பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறு பொதுப் பாதையில் பயணிக்கும் போது பாதுகாப்பு விதிகளை பின்பற்ற வேண்டியது அவசியம் என்பதையும், அத்தகைய அலட்சியமான நடவடிக்கைகள் பெரிய விபத்துகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதையும் இந்த சம்பவம் நினைவுபடுத்துகிறது.
பைக்ல வர்ற காத்துக்கு அந்து வந்து விழுந்ததுன்னா யாரு மேல விழுகு?
இந்த உழுந்தா கம்பெனி பாக்கும், சரியா?
கம்பெனி செத்து போனதுக்கு அப்புறம் கம்பெனி என்னத்தை பார்த்து என்ன பண்றது?
நீ பெரிய பெரிய வீடியோ எடுத்தா நீ பெரிய ஆள் ஆயிருவியாக்கு?
பெரிய ஆள் தான் ஆவேன் நானு.
பெரிய ஆளு தான், பார்த்தா தெரியுது. வண்டிக்கு பின்னாடி வர நீ எல்லாம் பெரிய ஆளு.
என்ன வண்டிக்கு பின்னாடி வர்றது? இது இப்படி இப்படித்தான் ஓட்டுவியா நீ?
ஏய், அப்படித்தான் ஓட்டுவ, போயா.
எந்த கம்பெனி நம்பர் சொல்லி போட்டு போ.
ஏய், உனக்கு எதுக்கு நான் சொல்லணும்?
இல்ல, உனக்கு தெரியும்னா அது இது பண்ணி போட்டு ஓட்ட வேண்டியதானே. அதான் பஸ்ல வர்றவங்களை கிழிச்சா புடிச்சா என்ன பண்றது?
எடுத்து போடு. நீ எடுத்து இப்பயே ஓட்டுனா சந்தோஷப்படுவேன் நான், அது தெரியுமா உனக்கு?
இல்ல, இப்படி தகர தொங்கிட்டு போகுது, அதாச்சும் பஸ்ல போற கலெக்டர் தான் கேட்கணுமா அதைய?
கலெக்டரா நீ?
நின்னு பதில் சொல்லி போட்டு போக வேண்டியதானே.
ஏய், நான் இப்ப பாரு, நான் சொல்றேன் கேளு. நீ பெரிய கலெக்டரா இருந்தா இப்பவே சொல்லு.
இப்ப கலெக்டரா இருந்தா தான் இதை கேட்கணும்.